அவர் தோன்றியதே பார்த்தீங்க அப்படின்னா பல அற்புதங்கள் செய்யறதுக்காகவே அவர் அவதரிச்சிருக்காருன்னே சொல்லலாம். சும்மா வந்துட்டு அப்பா அப்படின்னு கூப்பிட்டாலும் ஓகே, முருகான்னு கூப்பிட்டாலும் ஓகே, எப்படி வேணாலும் நீங்க திட்டலாம். திட்டுற குரலுக்குலாம் வந்து ஓடி வந்து கேட்பாரு. ஒரு இக்கட்டான சூழ்நிலைகள்ல கூட எனக்கு யோசிக்க கூட முடியாத ஒரு விஷயத்த மிகப்பெரிய ஒரு சாதனை எனக்கு கொடுத்தாருன்னு வச்சுக்கோங்களேன். அன்னைக்கு டேல ஒரு சரியானது கூடிய ஒரு வெறும் பிளட் டெஸ்ட் மட்டும் தான் எடுத்தோம், சரியா போன மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்க மாதிரி இருந்தது, ஒன்றுமே இல்லைங்க, ஹெல்த் ரிலேட்டடாக அவங்க சரியாக ஆக்டிவாக இருக்காங்க அப்படின்ற அளவுக்கு நான் ரொம்ப கிரிட்டிக்கல் போயிட்டு வெளில வந்தேன். அதெல்லாம் எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியம். கூப்பிட்ட குரலுக்கு எங்கேனாலும் வருவார். நம்ம என்னன்னா ஒரு கோவில் போகும்போது பல மக்கள் மத்தியில் நம்மளும் அங்கே அந்த இடத்துல ஒரு போகிறோம், நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். அன்னைக்கு நிறைய இந்த பூஜை புனஸ்காரங்கள்லாம் பார்க்குறோம். அவருக்கு எல்லாமே அலங்கார பிரியராக இருப்பார், அழகாக அலங்காரம் பண்ணியிருக்கிறதா பார்க்குறோம். நமக்கு ஒரு கண்ணுக்கு குளிர்ச்சி, நமக்கு ஒரு விஷயங்கள், ஒரு மன நிம்மதி வரும்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரபல ஜோதிடர் காதல் ஈஸ்வரி அவங்க தான் இருக்காங்க. அவங்க மிகப்பெரிய முருக பக்தர். நிறைய விஷயம் அவங்க கிட்ட முருகரை பத்தியும் ஜாதகத்தை பத்தியும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேம். நல்லா இருக்கேன் மேம், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ ஸ்வீட், இன்னைக்கு ரொம்ப மங்களகரமா வந்திருக்கீங்க மேம்.
ரொம்ப நன்றி.
ஓகே, நம்ம முருகருடைய ஃபர்ஸ்ட் கேள்வி ஆரம்பிச்சிடலாம். முருகர்னா யார், எங்க இருந்து தோன்றினார்?
இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கலியுகத்தில் கண் கண்ட தெய்வம் யாரு அப்படின்னா முருகப்பெருமான் தான்.
ஆமா,
ஸோ முருகப்பெருமானை கொண்டாடுற ஆட்களே இல்லைன்னு சொல்லலாம்.
கண்டிப்பா
அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாம். அதாவது இன்னைக்கு இருக்கிற மக்கள் மத்தியில் பார்த்தீங்க அப்படின்னா பர்டிகுலராக இந்த வருஷத்தை எடுத்துக்கலாம், 2025 எடுத்துக்கோங்களேன். அதாவது 9ஆம் எண் வரும். கூட்டு எண் எடுத்தீங்கன்னா 9ஆம் எண். ஸோ 9ஆம் எண் எடுத்தோம் அப்படின்னாலே வந்துட்டு முருகப்பெருமானுடைய நிலை தான். ஏன்னா செவ்வாய் ஆதிக்கம் பெற்றது. ஸோ இப்போ நிறைய பார்க்குறோம் மக்கள் மத்தியில் வந்துட்டு ரொம்ப ஃபெமிலியராக இருக்கக்கூடிய காட் யாருன்னா முருகர் தான்.
முருகர்
இது ஃபர்ஸ்ட் ஒரு பார்ட் ஆஃப் வந்துட்டு சிவபக்தர்கள் நிறைய இருக்காங்க அப்படிங்கும்போது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உத்ராட்சம் தரிக்காத ஆட்களே இல்லைன்னு ஒரு பக்கம் இருக்காங்க. சேம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லா முருகன் கோயில்களையுமே பார்க்குறோம். காவடி எடுக்கிறேன், பால்குடம் எடுக்கிறேன், நான் நினைச்சது எனக்கு கிடைச்சதுன்னு சொல்லக்கூடிய நிறைய மக்கள் மத்தியில பிரபலமா இருக்கக்கூடிய நிலைகள் பார்க்குறோம்.
கண்டிப்பா
ஸோ முருகப்பெருமான் அப்படி என்ன பண்றாருங்க, என்ன அதிசயம் பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமா அதாவது கூப்பிட்ட குரலுக்கு நீங்க எப்படி வேணா கூப்பிடுங்கப்பா, நான் இருக்கேன்ற, அதாவது கலியுகம்னு சொல்றோம் இல்லையா, கலியுகத்துல தான் அவர் வந்து வருவாரு.
கேள்விக்குறியாதான்
நம்ம ஒரு அதாவது பிரச்சனைகள் நிறைய எங்க முத்துதோ அங்க வந்து வினை தீர்க்கக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் தான். ஸோ தமிழ் கடவுள் முருகப்பெருமான். இன்னைக்கு பாருங்களேன், இப்போ நம்மளுடைய மொழியுமே சரி, தமிழ் மொழியை எல்லா நாட்டிலையுமே வந்துட்டு ரொம்ப ஃபெமிலியராக எடுத்துட்டு வராங்க. நிறைய மொழிபெயர்ப்புகள் தமிழோட தமிழ் மொழியுமே ரொம்ப ஃபெமிலியர் ஆகுது. அதே மாதிரி தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்லும்போது முருகப்பெருமானும் பயங்கர எல்லா ஊர்லயுமே கொண்டாடப்படுறாரு. அதாவது கண்ட்ரி விட்டு கண்ட்ரிலாம் கூட வந்துட்டு ரொம்ப ஃபெமிலியரா இருக்கக்கூடிய ஆள் யாருன்னா நம்ம ஆள் தான்.
முருகர்.
நிச்சயமா அவர் தோன்றியதே பார்த்தீங்க அப்படின்னா பல அற்புதங்கள் செய்யறதுக்காகவே அவர் அவதரிச்சிருக்காருன்னே சொல்லலாம். ஒண்ணுமே இல்லைங்க, நம்ம எப்படி கும்பிடணும் அப்படின்னா சும்மா வந்துட்டு அப்பா அப்படின்னு கூப்பிட்டாலும் ஓகே, முருகான்னு கூப்பிட்டாலும் ஓகே, எப்படி வேணாலும் நீங்க திட்டலாம். திட்டுற குரலுக்குலாம் வந்து ஓடி வந்து கேட்பாரு. அவர் வந்து ரொம்ப அற்புதமான ஆள். இவர் திட்டலாம், நம்ம கொஞ்சலாம், நம்ம வீட்டில் ஒரு குழந்தை மாதிரி தூக்கி வச்சுட்டு கொஞ்சம் மாதிரி கொஞ்சலாம், கோவமா வந்து வீட்டு ஒரு ஆள் திட்டுற மாதிரி திட்டலாம். எல்லாத்துக்கும் நமக்கு என்ன தேவையோ அதை கொடுத்துட்டு இருப்பார். அப்படிப்பட்ட ஆள் தான் நமக்கு முருகப்பெருமான்.
இப்போ முருகர் வந்து நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம், திட்டலாம், கோவப்படலாம், நம்ம வீட்டுல ஒரு குழந்தை மாதிரி அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? பொதுவா வந்து கடவுள்கிட்ட மரியாதையோட நடந்துக்கணும், சாபம்லாம் கடவுள்கிட்ட வாங்கக்கூடாது, அவர் பேசும்போது கூட ஒரு பயபக்தியோட சொல்லணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? முருகருக்கு அந்த மாதிரி எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாதா?
நிச்சயமா மேம். அதாவது ஒரு குழந்தை எப்படி நம்ம கண்டிப்போம்ல, நீ ஏன் எனக்கு பண்ணலன்னு உரிமையா கேட்கறது, உரிமையா நம்ம வீட்டுல ஒரு ஆளா நம்ம நினைக்கும் போது என்ன பண்ணுவோம், எல்லாத்தையும் உரிமை எடுத்துப்போம்ல.
ஆமா,
அந்த மாதிரி நீங்க உரிமை எடுத்து பாருங்களேன். எப்பவுமே வந்து திட்டினா, நீ ஏன்பா எனக்கு பண்ணல, இப்பெல்லாம் பண்ணிட்டியேன்ற மாதிரி திட்டும்போது அவருக்கு இன்னும் கொஞ்சம் கூட என்னை திட்டு அவருக்கு ரொம்ப பிடிக்கும். திட்டினா தான் அவர் வந்து வேலை நமக்கு ரோஷப்படுற மாதிரி.
அப்படின்னா நிறைய திட்டு பாவம்,
ஏன்னா செவ்வான்றது கோவக்காரங்க இல்லை, அவர் எப்பவுமே வந்து கோவம் நிறைஞ்ச ஆளு, வேகம் நிறைஞ்ச ஆளு. ஸோ அவருக்கு ஏதாவது ஒரு சுருக்குன்னு வார்த்தை சொல்லிட்டா என்ன பண்ணுவோம், நம்ம பொதுவாகவே எடுத்துக்கலாமே. நம்மளோட லைஃப்ல யாராவது ஒருத்தவங்க நமக்கு சரியில்லைன்னு நம்ம சொல்றாங்க, நம்ம என்ன பண்ணுவோம், சரியாக்கி காட்டுறதுக்கு முயற்சி எடுப்போம்ல.
அது சரியாக்கி காட்டுவோம்.
இவரை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நீ எனக்கு எதுவுமே பண்ணல, நீங்க போய் கேட்டு பாருங்களேன், நான் உனக்கா பண்றேன்ற அளவுக்கு இறங்கி பண்ணி கொடுப்பேன். நிச்சயமா நிச்சயமா
எவ்வளோ ஒரு அற்புதமான கடவுள் இல்ல? because எத்தனையோ கடவுள் இருக்காரு, சிவபெருமான் இருக்காரு, பெருமாள் இருக்காரு, நிறைய கடவுள்கள் இருக்காங்க, தமிழ் கடவுள்கள். அது ஏன் முருகர் மட்டும் கலியுகத்துல இவ்வளோ பிரபலமாயிட்டு வராரு? இதுக்கு ஏதாவது ஜாதக ரீதியா ஏதாவது இருக்கா மேம்?
நிச்சயமா மேம். அதாவது செவ்வாய் வந்து எப்போ பலம் பெறுதோ, அதுவும் பர்டிகுலரா பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் சந்திரனோட வீட்டுல இருக்கும் போதும் சரி, நிறைய அதாவது பிரச்சனைகள் நிறைய வெடிக்கும். அதெல்லாம் தீர்வு கொடுக்கறவர் யாரா இருப்பாருன்னா நம்ம முருகப்பெருமானா இருப்பாரு.
முருகரா?
ஸோ இந்த டைம்ல நம்ம உங்களை கும்பிடணும் அப்படின்னாலும் அந்த கிரக சேர்க்கைகள் அந்த நேரத்துக்கு அப்படி கரெக்டாக போய் கனெக்ட் ஆகும். அது இல்லாம அவரை கும்பிடவே முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி கனெக்ட் ஆகிறது ஒரு விஷயம். இன்னொன்று வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்பயுமே அநீதியை எதிர்க்கக்கூடிய ஆளு. ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிட்டா சொல்லு பொறுக்காதவன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சொல்லு பொறுக்காத மகாராஜா யாருன்னா நம்ம ஆளுதான்.
முருகர் தான்.
ஸோ அதனாலதான் வீட்லயே கோச்சிட்டு போனவருக்கு எல்லா விஷயத்துலையும் பாருங்களேன், இப்போ எங்க தப்பு நடந்தாலும் சரி தண்டிக்கக்கூடிய ஆளாகவும் இருக்காரு. அதனாலதான் நிறைய வந்துட்டு இப்போ நிறைய மோசடிகள் இருக்கக்கூடிய விஷயங்கள், கண்ணுக்கு தெரியாம நடக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகளுக்கு எல்லாம் இப்போ வெளியில நம்ம நிறைய கேள்விப்படுறோம். சமூகத்துல வந்து நிறைய விஷயங்கள்.
எவ்வளோ விஷயங்கள் நடக்குது
ஸோ எல்லாமே இயற்கை சீற்றங்கள் முதற்கொண்டுமே வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா அந்த கலியுகம்ன்றது அதுதான். நிறைய தவறுதல்கள் நடக்குது, அத்தனையுமே வந்து வெளிப்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் அமைகிறது, அவங்களுக்கான தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது. அதாவது ஒரு காலத்துல வந்து அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்வான்னு சொல்லுவாங்கல்ல, அது ஒரு காலம்ன்ற மாதிரி இருந்தது. இப்பெல்லாம் வந்துட்டு படாஃபட் கண்ணு முன்னாடி இமிடியேட் இன்னைக்கு நம்ம என்ன பண்றோமோ அதுக்கான தண்டனை இந்த பிறவில நம்மளே அனுபவிக்கிறோன்ற அளவுக்கு முருகப்பெருமான் வந்து எல்லாத்தையும் உடனே விடை கொடுத்துட்டு இருக்காருன்னே சொல்லலாம்.
கண்ணு முன்னாடியே. பட் ஒரு சில பேருக்கு ஒரு சின்ன பயம் இருக்கும். ஏன்னா முருகர்னா ஐயோ முருகருக்கு 2 வைஃப், நம்ம அவரை கும்பிட்டா நமக்கும் வாழ்க்கையில அந்த மாதிரி ஏதாவது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு பயம் இருக்கும்ல, அதுக்கு நீங்க என்ன சொல்வீங்க?
நிச்சயமா மேம். அந்த பயத்துல அனுபவிச்சாலும் நானுமே கூடன்னு வச்சுக்கோங்களேன்.
நீங்களும்
ஸோ அது ஏன்னா எனக்கு அவர் பிடிக்கவும் பிடிக்காதுங்க. இந்த ஒரு ரீசனுக்காகவே அவரை பிடிக்காது. இவர் வந்து என்னடா 2 ஒய்ஃப் வச்சுட்டு இருக்காரு, இருந்தாலும் ரொம்ப கோவமா இருக்காரு, நமக்கு இவருக்கும் செட்டே ஆகாதுன்னு ஆகக்கூடிய ஆளாக தான் நான் இருந்தேன். ஆனா எனக்கு வந்து நிறைய அற்புதங்கள் பண்ணி அவரை கூட அப்புறம் எனக்கு ட்ராவல் பண்ண வச்சார். உண்மையிலேயே அவரை பத்தி பேசுனதுக்கு அப்புறம் நான் ரொம்ப பயங்கரமா ஃபெமிலியர் ஆனேன்னு வச்சுக்கோங்களேன். அவருடைய நிலைகள் எனக்கு உணர்த்தினாரு, என்னை பேச வச்சாரு. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்களை என்னோட வாழ்க்கையில பயங்கர மாற்றங்கள்.
ஒரு பிடி இல்லாமட்டி கூட நம்ம என்ன பண்ண முடியும்? ஒரு புடியே இல்லை, ஆனா நான் எப்படி சாப்பிடுவேன் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. அது மாதிரி எதுவுமே இல்லாட்டி கூட கடவுள் வந்து எந்த அளவுக்கு அவர் நினைச்சிட்டாலும் உயர்த்தி கொண்டு போகக்கூடிய தன்மையிலும் இருக்கும். இன்னைக்கு நான் நிறைய பார்க்குறேன், என்னோட லைஃப்லேயே சேஞ்சஸ் பயங்கர கொடுத்துருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது நீங்க ஒண்ணுமே இல்லை, நீங்க அவரை நம்பினா மட்டும் போதும். நம்புனீங்களா கரெக்டாக வந்து இவர் எனக்கு இதை பண்ணுவாருன்னு மட்டும் நம்பி பாருங்களேன், சாத்தியம் இல்லாத விஷயங்களும் சாத்தியப்படும். உங்களுக்கு அருகதே இல்லைன்னு சொல்லுவாங்க, நீ யார் அதை டிசைட் பண்றதுக்கு, நான் இருக்கேன்னு அவங்க கூடன்ற அளவுக்கு முருகப்பெருமான் நம்ம கூட இருந்து நம்ம உயர்த்துவார். அந்த நிலையை அனுபவிச்சிருக்கேன் நான்.
உங்க வாழ்க்கையில நிறைய அதிசயம் நடந்திருக்குன்னு சொன்னீங்களே, மிகப்பெரிய ஒரு அதிசயம் இதுதான் என் வாழ்க்கையை மாத்துச்சு அப்படின்னா என்ன சொல்வீங்க முருகர் மூலியமா?
நிச்சயமா மேம். அதாவது நமக்கு ஒரு பணத்தட்டுப்பாடா இருக்கட்டும், அதே மாதிரி நமக்கான உடல் பிரச்சனையா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலைகள்ல கூட எனக்கு யோசிக்க கூட முடியாத ஒரு விஷயத்த மிகப்பெரிய ஒரு சாதனை எனக்கு கொடுத்தாருன்னு வச்சுக்கோங்களேன். அது அது சொல்லவே வார்த்தை இல்லை, நான் அந்த அளவுக்கு அதை அனுபவிச்சிருக்கேன். எனக்கு இன்னைக்கு ஒரு ரொம்ப கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன், டாக்டரே வந்து கைவிட்டப்போ கூட எனக்கு கடவுள் வந்து முருகப்பெருமான் கூட இருந்து எனக்கு என்னமோ சரி பண்ண மாதிரி, அது அன்னைக்கு டேல ஒரு சரியானது கூடிய ஒரு வெறும் பிளட் டெஸ்ட் மட்டும் தான் எடுத்தோம், சரியா போன மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்க மாதிரி இருந்தது, ஒன்றுமே இல்லைங்க, ஹெல்த் ரிலேட்டடாக அவங்க சரி ஆக்டிவாக இருக்காங்க அப்படின்ற அளவுக்கு நான் ரொம்ப கிரிட்டிக்கல் போயிட்டு வெளில வந்தேன். அதெல்லாம் எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியம்.
ஓகே. இப்ப நிறைய பேர் அவங்கள வருத்திக்கிட்டு வேண்டுதல்லாம் பண்றாங்கல்ல, இப்படி பண்ணாதான் முருகர் போவாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நீங்க சொல்றதை பார்த்தா நம்ம நம்பினா மட்டும் போதும் அப்படின்ற மாதிரி இருக்கு.
நிச்சயமா
சோ அந்த வேண்டுதல்லாம் பண்றாங்களே, அதெல்லாம் நிஜமாலே தேவையா மேம்?
மேம். இப்போ எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு ஒரு கடவுளை வழிபடுறதுக்கு ஒருத்தவங்க வந்து சும்மா கும்பிடுறது பிடிக்கும், சில பேருக்கு வந்து பாராயணம் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான ஒரு விஷயங்கள். இப்போ எனக்காக இவ்வளோ தூரம் கடவுள் கொடுத்துட்டு இருக்காரு, அவருக்காக நான் சின்ன விஷயம் கூட இதை பண்ணலாமே, என்ன நான் வருத்திக்கிறேனே. அது வந்து என்னன்னா செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்றவர். ஸோ எப்பயுமே ஊசி நிறைய மருத்துவர்கள்லாம் பாருங்களேன், செவ்வாயினுடைய ஆதிக்கம் இருக்கும். அவங்களாம் அவங்க வீட்டில் யாராவது கண்டிப்பாக முருகப்பெருமானுடைய பக்தராக இருப்பாங்க, இல்லாமல் இருக்கவே முடியாது. ஸோ அந்த ஊசி, அந்த ரத்தம், இதெல்லாம் வந்து அவருக்கு சர்வசாதாரணன்ற மாதிரி. ஸோ அப்போ வந்து அவங்களுக்கு அவங்க முருகருக்காக இவங்க வந்து வேண்டுதல் பண்ணும்போது அது வழியாவே தெரியாது. அவருக்காக நான் வாப்புடு குத்திக்கிறேன், வேல் குத்துறேன், இதெல்லாம் வேண்டிப்பாங்க. காவடி எடுக்கிறது, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பக்தர்களாக அவங்களுக்கு நம்ம மனமும் வந்து செய்யுது. சில பேர் பாத யாத்திரை போவாங்க, சில பேர் வந்துட்டு பால் குடம் எடுப்பாங்க, காவடி எடுப்பாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி அங்க பிரதட்சணம் பண்ணக்கூடியவங்களாம் இருக்காங்க. ஸோ அவங்கவுங்களுடைய நிலை, அதாவது எனக்கு இவ்வளோ கொடுத்துருக்காரு, என்னுடைய கடவுளுக்காக இதை நான் கொடுக்க மாட்டேனா அப்படின்றது அவங்கவுங்களுடைய மனம் விரும்பி செய்யக்கூடாது. நீங்கள் உள்ள வச்சாலும் கடவுள் ஏற்றுப்பாரு, பதார்த்தங்கள் வச்சாலும் ஏற்றுப்பாரு. இப்படிதான் கும்பிடணுன்ற எந்த ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையாது. எதை கொடுத்தாலும் கடவுள் ஏற்றுப்பாரு. ஆனால் நம்மளுடைய விருப்பப்பட்டு கொடுக்குறோம். இப்போ நம்மகிட்ட நல்ல பணம் இருக்குங்க, நம்ம கையில் நிறைய பணம் இருக்குது. இன்னைக்கு என் குழந்தைக்கு வந்துட்டு நான் ஒரு ஸ்வீட்டு என்னென்ன வேணுமோ அந்த குழந்தைக்கு வாங்கி தரலாம். ஒரு பெரிய ஒரு 5000 ரூபாய் கார் கேட்டால் கூட என்னால் வாங்கி தர முடியும். ஒரு டாய்ஸா அப்படின்னா நான் வாங்கி கொடுக்கலாம். என்கிட்ட ஒன்றுமே இல்லை, ஒரு டப்பா காரை வாங்கி கொடுத்தாலும் இந்த குழந்தை விளையாடும் தானே.
கண்டிப்பா.
அம்மா கொடுத்துட்டாங்க ஏற்றுப்பேன் அப்படின்ற மாதிரி தான் முருகப்பெருமான் நீங்கள் எதை வச்சாலும் ஏற்றுப்பார். இப்படிதான் அப்படிதான்ற ரெஸ்ட்ரிக்ஷனே கிடையாது. எந்த ரெஸ்ட்ரிக்ஷனுமே இல்லாதவர். நம்ம வீட்டில் ஒரு குழந்தை எப்படி பாவிக்கிறோம் அது மாதிரி அவர் கூட பேசலாம், அவர் கூட விளையாடலாம், அவர் என்ன சொன்னாலும் கேட்டுப்பாரு, நமக்கு வந்து மனம் வந்து செய்வார். இப்போ கூட நிறைய நீங்கள் பார்ப்பீங்க இன்ஸ்டாகிராமில், அம்மா நான் முருகன் வந்திருக்கேன், உங்க வீட்டுக்கு வந்துட்டு ரொம்ப அழகா அந்த குழந்தையோட வாய்ஸ் கேட்கும் போதே அவ்வளோ இனிமையா இருக்கு உண்மையிலேயே.
ஒரு மன அமைதியோட இருக்கும்.
நிச்சயமா அப்படியே சிலிர்க்கிறது உடம்பு. அந்த குரல் கேட்கும்போது அந்த குழந்தை அப்படியே வேல் வச்சுட்டு வர்றச்சே அப்படியே ஒரு சிலிர்க்குது. உண்மைதான் அது. நிச்சயமா என்னன்னா நமக்கு ஏதோ ரூபத்துல வந்து கடவுள் நம்ம கூட பேசுவான்னு சொல்லுவாங்களே. நிறைய முருக பக்தர்கள்லாம் அப்படிதான் கனெக்ட் ஆவாங்க. நீங்க ஒன்றும் இல்லை, எனக்கு முருகரை பத்தி நீங்க நினைச்சிட்டு ஃபீல் பண்ணுங்களேன். யாராவது ஒரு முருக பக்தர்கள் முருகரை பத்தி உங்ககிட்ட பேசி திடீர்னு கனெக்ட் ஆவாங்க. அவர் சொல்லாம அது நடக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி நிறைய நிலைகளை நான் அனுபவிச்சிருக்கேன்.
இப்ப கடவுள் வந்து நம்ம கனவுல வர்றதெல்லாம் வந்து ரொம்ப நல்ல விஷயம், அது ஒரு வரம் அப்படின்னே சொல்லுவாங்க. அந்த மாதிரி முருகப்பெருமான் வந்து கனவுல வந்தா அதுக்கு ஏதாவது அர்த்தம் இருக்குமா மேம்?
நிச்சயமா மேம், ஏதோ ஒரு பிரச்சனை தீர்க்க போறாருன்னு அர்த்தம். உங்களுக்கு ரொம்ப நாள் பிரச்சனை ஒரு விஷயம் ஓடிட்டு இருக்கு, ஹெல்த் ரிலேட்டடா இருக்கலாம், ஒரு ஃபினான்ஷியல் ரிலேட்டடா இருக்கலாம், எங்கேயாவது நீங்க பெரிய ஏதாவது ஒரு ப்ராப்ளமா மாட்டின்ட்டு இருக்கலாம். அதுக்கெல்லாம் கிளியரன்ஸ் கொடுக்கறது நமக்கு அவ்வளவுதான், அந்த பிரச்சனை முடிய போறது. எப்பவுமே பிரச்சனை முத்துது அப்படின்னா நம்ம சந்தோஷப்பட்டுருக்கோம், ஐயோ என்னடா பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ண வேணாம். நம்ம சரணாகதி அடைஞ்சிட்டோம்னா போதும் மேம், அவர் நம்மளை பார்த்துப்பாரு, நம்ம கவலையப்பட வேண்டாம். சாத்தியம் இல்லாத விஷயத்தையே சாத்தியப்படும் போது இதெல்லாம் என்ன ஏமாத்திரம் சொல்லுங்க.
கண்டிப்பா.
அது மாதிரி கடவுள் அவர் நம்ம அழகா வழிநடத்தி கொண்டு போயிடுவார். கனவுல வர்றாங்க அப்படிங்கும்போது நம்ம ஏதோ ஒரு பிரச்சனை வந்து நம்ம வெளியில கொண்டு வர போறாரு. அடுத்த கட்டமா புதுசா நீ உங்களோட வாழ்க்கையை தொடங்க போறீங்கன்றதுக்கான அர்த்தம்.
அது வந்து நம்ம இஷ்ட தெய்வம் யார் கனவுல வந்தாலுமே அதுக்கு இந்த மாதிரி தான் அர்த்தமா?
நிச்சயமா மேம்.
ஸோ இப்போ வந்து நம்ம முருகரை வந்து வழிபடுறோம். ஒரு சில பேர் வந்து வேண்டிப்பாங்க, நான் உனக்கு இதை செய்யறேன், எனக்கு வந்து இதை பண்ணி கொடு அப்படி குடுக்கல் வாங்கல் மாதிரி. ஆனா அவங்களால அந்த வேண்டுதலை நிறைவேற்ற முடியாது. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல வந்து அது வந்து பாவம், உங்களுக்கு திரும்ப வந்து அந்த கஷ்டம் டபுளா வந்துடும் அப்படின்னு தான் சொல்றாங்களே, அதெல்லாம் உண்மைதானா?
இப்போ நமக்கு ஒரு குழந்தை வந்துட்டு அம்மாட்ட பசிக்குதுன்னு கேட்குது. ஆனா பசிக்குதுன்னு கேட்கறதுக்கு முன்னாடி என் குழந்தை ஏதோ முகத்தை பார்த்தா வாட்டமா இருக்கு, அவனுக்கு இன்னும் பசியா இருக்கு போல நம்ம அம்மாவே இப்போ செய்வோமா இல்லையா?
ஆமா,
ஸோ இவங்க ஏதோ மறந்துருந்தா கூட சரி, அவங்களுக்கு வேணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா நீங்க எந்த கோயிலுக்கு எந்த வேண்டுதல் வச்சிருந்தாலும் சரி, ஏதோ ரூபத்துல நம்ம கிட்ட அது கனெக்ட் ஆகும். அவங்களுக்கு வேணும்னா நம்மகிட்ட கேட்டு வாங்கிப்பாங்க. அப்படியே செய்யலைன்னா கூட அது வந்து பெரிய இதெல்லாம் கிடையாது.
தவறு கிடையாது.
நம்மளுடைய பிரார்த்தனை அதான் சொல்றமே, நம்ம அழகு குத்திக்கிட்டு போய் அவர்கிட்ட சரணாகதி அடைஞ்சாலும் பரவாயில்ல, சும்மா பால் குடம் எடுத்தாலும் பரவாயில்ல, என்னால் ஒண்ணுமே முடியாது முருகா, நான் 2 அரளிப்பூ வாங்கிட்டு வந்து உனக்காக செவ்வரளி போடுறேன், என்னை ஏற்றுக்கோ ஏன் அப்படின்னு நீங்கள் கும்பிட்டாலும் ஓகே தான். கையெடுத்து கும்பிட்டு மனதார, ஆனால் நம்பணும், நீ என் கூட இருக்க, என்னோட செயல் அத்தனையும் நீ பார்த்துப்ப அப்படிங்கிறத ஒரு நம்பிக்கையோட அவங்க எடுத்துக்கிட்டாங்கனாலே போதும். அவங்களுக்கு தேவை என்னன்னா நம்பிக்கை, இது மட்டும்தான். கடவுள் நம்மகிட்ட என்ன விஷயம் கேட்பாருன்னா, நீ பதார்த்தம் பண்ணு, எனக்கு ஆடம்பரமா செய், எதுவுமே வேணாம். உண்மையா சொல்லணும்னா ஏழ்மையா இருக்கிறது ரொம்ப இருக்கிறத வச்சு நிறைவு பண்ணணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி செய்யறது முதல் கடவுளுக்கு பிடிக்குமே. நிறைய பார்த்துருக்கோம்ல, படங்கள்லாம் பார்க்குறோம், எவ்வளோ படங்கள்லாம் பார்க்குறோம்ல.
ஆமா
நான் வந்து அரண்மனையில ஒரு அரசரா இருக்கேன், நான் உனக்கு இவ்வளோ பூஜை பண்றேன், ஆனா நீ இல்லாத வீட்டுல போய் நீ காட்சி கொடுத்தீங்கன்னா நிறைய நம்ம படங்கள்லாம் பார்க்குறோம்.
ஆமா, கண்டிப்பா இல்ல.
இதெல்லாம் பொய்ன்னு இருக்கீங்களா? நிச்சயமா ஏதோ ஒரு காட்சி இல்லாம இதை நம்ம வந்து ஒரு திரைப்படமா கூட நம்ம பார்க்க முடியாது. கடவுள் அந்த மாதிரி அற்புதங்கள் பண்ணியிருக்காங்க. இப்பதான் கலியுகத்துல வந்து என்னன்னா மறைமுகமா எல்லாமே நமக்கு தெரிய வந்துட்டே இருக்கு.
இப்ப நிறைய பேரால வந்து பிரம்மாண்டமா நீங்க சொன்ன மாதிரி பிரம்மாண்டம் இல்லைனாலும் ரெகுலரா பூஜை பண்ண முடியாது, ஆனா அவங்களுக்கு மனசுல ஆசை இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு சிம்பிளா இந்த விஷயம் பண்ணுங்க, ரொம்ப சிறப்பு முருகருக்கு அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு சிம்பிளான ஒரு வழிபாட்டு முறை சொல்லுங்க.
மேம் நான் ரெகுலராக பண்றது என்னன்னா, டெய்லி காத்தால வந்து பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி கவசம் வீட்டில் போடும். நம்ம மெனக்கிடுறோமோ இல்லையோ, அட்லீஸ்ட் கந்த சஷ்டி கவசம் நம்ம கேட்கலாம். இது எல்லாரும் முடிஞ்ச ஒரு விஷயம்.
ஓகே.
நீங்கள் ஒன்றுமே பண்ண வேணாம். கண்டிப்பாக கந்த சஷ்டி கவசம், சிவபுராணம் இது இல்லாமல் என்னுடைய நாள் நிறைவடையாது. அன்னைக்கு காலையில் எழுந்தோடனே துவங்கக்கூடிய விஷயம் இந்த ரெண்டு தான் ஆரம்பிச்சிருவேன்னு வச்சுக்கோங்களேன்.
காலையிலே போய் கேட்டுருவீங்க.
நிச்சயமா காலையிலே வந்து நம்ம ப்ளே பண்ணுறோம், நம்மளோட வேலை ரொட்டீன் ஒர்க் இருக்கும்.
ம்.
கண்டிப்பாக நீங்கள் ப்ளே பண்ணிட்டு ஒரு வீட்டில் ஒரு விளக்கேற்றுறோம். இது ரொம்ப ரெகுலராக நடக்கக்கூடிய விஷயம். நீங்கள் மனதார கும்பிட்டீங்கனாலே போதும், வேறு எதுவும் பெருசாக பண்ணணும்னு அவசியம் இல்லை. கந்த சஷ்டி கவசம் படிக்கிறீங்களா? உட்காந்து படிக்க டைம் இருந்தால் படிங்க. இல்லையா நீங்கள் ப்ளே பண்ணி அன்னைக்கு டேல கேட்டுட்டு ஆரம்பிச்சு பாருங்களேன், அந்த நாள் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஓகே.
இன்னும் ஒரு படி மேலே போகணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை நம்மளால முடியுது அப்படின்னா, அதாவது இங்கே நம்ம சென்னை எடுத்துட்டோம்னா வடபழனி இருக்கிறதுலே ஃபேமிலியான கோயில் வந்து பார்த்தீங்கன்னா வடபழனிக்கெல்லாம் கூட்டம் வந்து அவ்வளோ குமியுது.
ஆ. வடபழனி தான்.
அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் நிச்சயமா அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில வந்து ஒரு பயங்கர ஒரு மாற்றங்களை உருவாக்கிட்டு இருக்காருன்னே சொல்லலாம்.
அது வெள்ளிக்கிழமெல்லாம் ஆச்சுன்னா அந்த பக்கம் போக முடியாது.
ஸோ இந்த மாதிரி ஒரு முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது முருகப்பெருமானுடைய கோயிலுக்கு போயிட்டு ஒரு 6 விளக்கு ஏற்றி வச்சுட்டு வந்தாங்கனாலே போதும்.
6 விளக்கு.
நிச்சயமா. அதே மாதிரி என்னால் போக முடியலங்க, எனக்கு சுச்சுவேஷன் சரியில்லை அப்படின்னா நீங்கள் முருகப்பெருமானை நினச்சி வீட்லேயே ஒரு 6 விளக்கு ஏற்றி வைங்களேன். 6 விளக்கு மட்டும் ஏற்றி வச்சு சாமி கும்பிட்டு பாருங்க, டெஃபினட்டாக நினச்ச காரியம் நிறைவேறும். அதில் எதுவும் கூப்பிட்ட குரலுக்கு எங்கேனாலும் வருவார். நம்ம என்னன்னா ஒரு கோவில் போகும்போது பல மக்கள் மத்தியில் நம்மளும் அங்கே அந்த இடத்துல ஒரு போகிறோம், நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். அன்னைக்கு நிறைய இந்த பூஜை புனஸ்காரங்கள்லாம் பார்க்குறோம். அவருக்கு எல்லாமே அலங்கார பிரியராக இருப்பார், அழகாக அலங்காரம் பண்ணியிருக்கிறதா பார்க்குறோம். நமக்கு ஒரு கண்ணுக்கு குளிர்ச்சி, நமக்கு ஒரு விஷயங்கள், ஒரு மன நிம்மதி வரும்.
கண்டிப்பா.
ரொம்ப ஒரு டென்ஷனாக இருக்கணும்னா கூட அங்கே போயிட்டு வந்தோம்னா கொஞ்சம் கிளியரன்ஸ் ஆகும், அவ்வளோதான்.